எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வாயின் முத்திரை பற்றி பார்ப்போம். ஸோ வாயின் முத்திரை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, ஆள்காட்டி விரல், நடுவிரல், பெருவிரல் இந்த மூணு விரலும் சேர்ந்து டச் ஆகி இருக்கிறதா வந்து வாயின் முத்திரை அப்படிங்கிறது. ஸோ இந்த வாயின் முத்திரை என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம்? மெயினாக வந்து நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கு, நரம்பு தளர்ச்சி தொந்தரவுகள் பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் உடல் சிலருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சோர்வாகவே இருக்குது, ஒரு வகையான ஒரு மயக்கம், தலை சுற்றல், இந்த மாதிரி கண்டிஷன் உள்ளவங்கள, அப்புறம் வந்து வயிற்றுப்போக்கு பிரச்சனை உள்ளவங்க, அதிகப்படியான உடலில் வேர்வை ஜாஸ்தியாக இருக்கிறது, ஓவர் ஹீட்டு ப்ராப்ளம், மாதவிடாய் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை போக்கு வந்து ஜாஸ்தியாக போகிறது, இந்த மாதிரி கண்டிஷனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முத்திரையை பிடிக்கலாம். 45 நிமிஷம் டெய்லியும் பிடிக்கலாம். 15 15 நிமிஷமாக பிரித்து பிடிங்க. எந்த நேரம் வேணால் இந்த முத்திரையை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த முத்திரையை வந்து தொடர்ச்சியாக பிடிக்கும்போது உங்களுடைய நரம்பு மண்டலம் நல்லா பலமாகி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணி ஹோமியோபதி மருந்துகளை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.